கட்டத்துல சுஹைப் என்கிற ஒரு தோழர் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக மக்காவிலிருந்து நான் இந்த ஊரிலே வாழப்போவது கிடையாது, படைத்த ஒரு இறைவன் அல்லாஹ் மட்டும்தான், அவனை மட்டும்தான் வணங்குவேன் என்கிற கொள்கைக்காக வேண்டி சொந்த ஊரிலிருந்து புறப்படுகிறார். ஒட்டுமொத்த மக்காவாசிகளும் அவரை ரவுண்ட் அப் பண்ணி சொல்கிறார்கள், போகிறீர்களா? ஊரை விட்டு போறீங்களா? இஸ்லாத்துக்காகத்தானே போறீங்க, போங்க. ஆனா ஒண்ணு, நீ இந்த ஊர்ல சம்பாரிச்சிருக்கிறீல, சேர்த்து வச்சிருக்கிறீல, அந்த சொத்தை எல்லாம் விட்டுட்டு தனியா போ. இப்ப பாப்போம், காசுக்கு ஆசைப்பட்டு இந்த சுஹைபு இங்கேயே இருக்கிறாரா இல்ல போறாரான்னு பார்ப்போம். பார்த்தார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், மக்கா வாசிகளே, நான் இந்த சொத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு தன்னந்தனியாக மதினாவுக்கு சென்றால் என்ன அனுப்பிடுவீங்களா? தாராளமா போப்பா, உன் சொத்து இனி அனாமத்து, போ, அப்படியே விட்டுட்டு போ, எதுவும் வேணாம், அல்லாஹ் தான், அப்படிதானே போற, போ, பாத்துருவோமே கேட்டார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னி உஷ்ஹிதுக்கும் பில்லாஹி, படைத்த இறைவனை இதற்கு சாட்சியாக வைத்து சொல்கிறேன், எனக்கு எந்த சொத்தும் வேண்டாம். இது சொர்க்கத்தை நோக்கிய ஒரு பயணம். புறப்பட்டார்கள்.